இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இருள் சேர் இருவினையும் சேரா. இருள்ங்கிறது மயக்கம். மனிதனுக்கு உயிர் குணங்கள் மூன்று உண்டு. என்னதுன்னா காமம், கோபம், மயக்கம். காமம் ஏன் வருகிறது, கோபம் ஏன் வருகிறதுனா மயக்கத்தினால வரக்கூடியதான் காமமும் கோபமும். அதனால் வரக்கூடிய இருவினைகள், நல்வினை தீவினைಗಳ இருவினையினால் வரக்கூடிய துன்பம் முன்னே வந்து சேராமல் இருக்க, சேரான அடையாமல் இருப்பதற்கு இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இறைவனது மெய்மை மிக்க புகழை எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருந்தால் இந்த காமத்தினாலையும் கோபத்தினாலும் வரக்கூடிய இரு வினைகளும் உன்னை வந்து சேராது. எப்படி தீவினை துன்பத்திற்கு காரணமோ அது போல நல்வினையும் துன்பத்திற்கு காரணம்தான். அதுதான் இருள் சேர் இருவினைங்கிறார். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. விளக்கம்: மனிதனுக்கு உயிர் குணங்கள் மூன்று உண்டு. காமம், கோபம், மயக்கம். மயக்கத்தால் உண்டாவதுதான் காமமும் கோபமும். காமத்தாலும் கோபத்தினாலும் வரக்கூடியதான் நல்வினை தீவினை, இன்ப துன்பம். உன்னை சேராமல் இருக்க, நல்வினையும் தீவினை உன்னை சேராமல் இருக்க இறைவன் புகழை எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருந்தால் நல்வினை தீவினை என்னும் இருவினையும் வந்து சேராது.